எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்ச் தாங்க செய்ய போகிறேன். இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷலாக செய்யலான்ட்டு இருக்கேன்னாக்கா, தட்டைப்பயிரும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் செய்யல. நைட்டு டின்னருக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான தோசை ஒன்று சுட போகிறேன். அது நம்ம பச்சை பயிரையும் நம்ம ராகி, எனக்கு அது ராகி வரவே மாட்டேங்குது. ஏன்னாக்கா நாங்கள் வந்து அது ஆரியம் ஆரியம்னு சொல்லுவோமா, அதனால எனக்கு ராகின்னு வர மாட்டேங்குது. பச்சை பயிரையும் ராகியும் வச்சு ஒரு தோசை ஒன்று சுட போகிறேன். வாங்க அதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி முதல்ல பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சின்ன டம்ளரில் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன டம்ளர் எது எடுத்துக்கிறீங்க அந்த ஒரு அளவு எடுத்துக்கங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சை பயிர் போட்டுக்கிறேன். முதல்ல வந்து ஊற வைக்கிறத ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிக்கலாம். ஏன்னா இது நைட்டு செய்யணும் இல்லைங்களா, அது வரைக்கும் ஊறணும் இல்லையா. காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இது வந்து ஆரியம், இது வந்து ஆரியம் ஒரு டம்ளர், பச்சை பயிறு ஒரு டம்ளர், ராகி ஒரு டம்ளர், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பச்சரிசி வந்து ஒரு 1/4 டம்ளர் இருந்தால் கூட போதுங்க. இதில் இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த வெந்தயத்தை தான் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். இப்போ நான் வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி வெந்தயம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சும்மா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அதான் இது என்ன அப்படின்னாக்கா, வெந்தயத்தை வாங்கிட்டு வந்து நல்லா ஊற வச்சுட்டேங்க. வெந்தயத்தை ஊற வச்சு முளை கட்டி வச்சுட்டேன். நல்லா முளைப்பு வந்துருச்சு பாருங்க, நல்லா முளைப்பு வந்துருச்சு. வெந்தயம் ஃபுல்லாகவே முளைப்பு வந்ததை நல்லா வந்து வெயிலில் காய வச்சுட்டேன். வெயிலில் காய வச்சு இப்போ இதை டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நான் யூஸ் பண்ணுறது இதுக்கு இட்லிக்கு யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த வெந்தயத்தை தான் இப்போ போட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து நமக்கு ஒருத்தர் இந்த ஐடியா கொடுத்தாரு. சுகருக்கு வந்து இந்த மாதிரி ஊற வச்சு முளை கட்டி அந்த முளைப்போட காய வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நம்ம வெறுமனே யூஸ் பண்ணுறத விட இப்படி முளை கட்டினதை யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களுமே உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி வந்து முளை கட்டி காய வச்சு யூஸ் பண்ணுங்க, சரிங்களா. இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கும் போது என்னென்ன போட்டு அரைக்கிறேங்கிறத காட்டுறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இங்கே வந்து தட்டைப்பயிர் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள், தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு ஒரு 4-5 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வடகம். நம்ம வந்து இந்த குழம்புக்கு வடகம் போட்டு தான் தாளிக்க போகிறோம், சரிங்களா? கொஞ்சமாக தேங்காயை நான் அரைச்சி வச்சாச்சு. புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், உப்பு நம்ம அங்கே எடுத்துக்க போகிறோம். இந்த டிஷ்ஷோட மெயின் ஹீரோ வந்து இப்போ இங்கே வெந்துட்டு இருக்கிறாரு, சக்கரவள்ளி கிழங்கு. எப்படிங்க நம்ம சக்கரவள்ளி கிழங்குல பணியாரம் செய்யலாம், அது நான் செஞ்சு காட்டுறேன், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க, நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, அது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வடகத்தை போட்டுக்கலாங்க. வடகம் எப்பவும் போட்டு தாளிச்சோம்னா அந்த குழம்பே வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இந்த மாதிரி வடகத்தை போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஒரு ட்ரிப்பு. கொஞ்ச நேரம் பொரியட்டும். இப்போ பூண்டு போட்டுடலாம். பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அடுத்ததாக சின்ன வெங்காயம், அடுத்ததாக தக்காளி. தக்காளி நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பையும் போட்டுடலாம், அப்போ தான் அது நல்லா வதங்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்புட்டு பாருங்க. ஓகே, ஏன்னா நம்ம தட்டைப்பயிர் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கச்சிதமாக பார்த்து போட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுடலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புங்கிறதுனால நம்ம கொத்தமல்லி மிளகாய் தவிர வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த குழம்பு வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு போடுறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் லைட்டான இனிப்போட கொஞ்சம் காரமாக கொஞ்சம் புளிப்பாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் ஒரு ட்ரிப் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இது போட்டுடலாம், தட்டைப்பயிரை போட்டுடலாம். ஓகே, தட்டைப்பயிறு ஊற்றிட்டேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் புளித்தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம புளித்தண்ணி ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். தேங்காய் வந்து கடைசியாக தான் ஊற்றணும், அதனால் இப்போ ஊற்ற வேண்டாம். இப்போ புளி ஊற்றியாச்சு. இப்போ இதுவும் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம், சரியா? இப்போ இது புளியோட கொதி வரட்டும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம்.
கால் சுற்றுதுடா. உள்ள நல்லா போகுது, போதும், வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். தேங்காய் ஊற்றி இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு தேங்காய் நிறக்க வச்சிடாதீங்க, மத மதன்னு போயிடும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டிங்கனாவே போதும். ஓகே, இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்பவுமே தட்டைப்பயிருக்கு வந்து கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைப்போம். ஆனால் இதில் வித்தியாசமாக ஒரே ஒன்று என்ன மாற்றம்னாக்கா, தட்டைப்பயிருக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு போட்டுடலாம். அவ்வளோதான். கடைசியாக நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு போடுங்க. ஏன்னா கிழங்கு நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டோம் இல்லையா, அதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டே சக்கரவள்ளி கிழங்கு போட்டுறாதீங்க. அவ்வளோதான். இப்போ தேங்காவும் கொதிக்கிற அளவுக்கு கொதிச்சு வந்துச்சுன்னா போதும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். கொதிச்சு வந்துச்சுன்னா கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க குழம்பு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். வேறு எதுவுமே போடலை. கொத்தமல்லி தழை மட்டும் இருந்தால் போட்டுக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் போடலை. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. தூக்கிட்டு போய் வச்சிடலாம். சட்டியோட வச்சிடலாம். குழம்பு என்னங்க பண்ணுது
நல்லா இருக்குது. இது என்ன காய் இது?
கண்டுபிடிங்க. அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
வேவிச்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்கு கிடக்குது.
ஆமாம், அது நம்ம சாப்பிடும்போது அது அந்த சக்கரவள்ளி கிழங்கு கடிச்சிட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
ம்.
இடையில வந்து இனிப்பாக சாப்பிட்றது நல்லா இருக்குது.
ம்.
உண்மையாலுமே தட்டைப்பயிருக்கு நாங்கள் இது வரைக்கும் சொரக்காய் போட்டு தட்டைப்பயிர் குழம்பு வைப்போம், இல்லாட்டினா கத்திரிக்காய் போட்டு வைப்போம்.
ம்.
வேற என்னங்க போட்டு வச்சுருக்குறோம்?
சொரக்காய், கத்திரிக்காய், அவ்வளோதான்.
2 காய் தான் போட்டு வச்சுருக்குறோம். ஆனால் இந்த ட்ரிப்பு வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டு வச்சது சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஃப்பு தாமு சொல்லாருல்ல, சமையல் கூடம் வந்து ஒரு ஆராய்ச்சி கூடம் மாதிரி.
ஆ
எது எதெல்லாம் டிஷ்ஷு நல்லா வருதோ அதெல்லாம் நாம் சக்ஸஸ்ன்னு வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆமாம்,
இதெல்லாம் சக்ஸஸ். இல்லைன்னா மாட்டுக்கு கழனி தண்ணி.
மாட்டுக்கு கொடுத்துட வேண்டியது தான். நாம் மாடு வச்சுக்கிறீங்க வச்சுக்க வேண்டியது தான். மாடு இல்லாதீங்க என்ன பண்ண வேண்டியது?
யாருக்கே எடுத்து கொடுத்து டெஸ்ட் பண்ண வேண்டியது தான்.
அவ்வளோதான். சரி, ஓகே, சாப்பிடுங்க.
ம், நல்லா இருக்குது. ஆனால்.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து பட்டு சாரி ஒன்று காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பட்டு சாரி வந்து பிளைன் பட்டு சாரீங்க. எங்கள் தறியை நெஞ்சது தான். இந்த பிளைன் பட்டு சாரியை வந்து நான் எடுத்து அதை என்னவா டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு. ஏன்னாக்கா நீங்களுமே வந்து வீட்டில் பல அம்மா சாரி பாட்டி சாரிலாம் இருந்துச்சுனாக்கா அது பிளைனாக இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி மாடல் ரெடி பண்ணிங்கனாக்கா புதுசாக trending காக இருக்கும், போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான். வாங்க இப்போ பார்த்துடலாம்.
இது மிஷின் எம்ப்ராய்டிங் தாங்க. கடையில் கொடுத்து நம்ம கேரளா சேரீலாம் எம்ப்ராய்டிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஒயிட் சாரியை வந்து இந்த மாதிரி வந்து டிசைன் கொடுத்து நெய்கிறாங்க மிஷின் எம்ப்ராய்டிங்கில். அவங்ககிட்ட கொடுத்து இந்த சாரீ கொடுத்து இந்த மாதிரி நான் எம்ப்ராய்டிங் போட்டுக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கட்டும் போது முந்தி பாருங்களேன். இது வந்து எங்கள் மேச்சேரிலேயே நான் வந்து எம்ப்ராய்டிங் போட்டது தான். சாரீக்கு மட்டும் 450 ரூபா வாங்கிட்டாங்க எம்ப்ராய்டிங் போட்டதுக்கு. ப்ளவுஸுக்கு வந்து நம்ம கொடுக்குற டிசைனை பொறுத்து ப்ளவுஸுக்கு வந்து காசு வாங்கிக்கிறாங்க. முதுகில் என்ன டிசைன் கொடுக்குறோம், கைக்கு என்ன டிசைன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து. அவ்வளோதாங்க. இது எல்லாமே இவ்வளோ. இந்த சாரீ வந்து எனக்கு வாங்கினது. பிங்க் கலர் எனக்கு பிடிக்குங்கிறதுனால பிங்க் கலருக்கு நான் தைச்சிக்கிட்டேன். இது மாதிரி நம்ம அம்மா சாரி ஏதாவது மீதி இருந்துச்சுனாக்கா அந்த சாரீ எடுத்து கூட ப்ளைனாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம இது மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம். போட்டு நம்ம கட்டும் போது ஏதோ ஒரு புதுசாக ஒரு சாரீ எடுத்த மாதிரி இருக்கும். சூப்பருங்களா? எப்படி? இது ஒரு சாரீ. இதுக்கு ப்ளவுஸ் நான் தைச்சிருக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. இதனோட ப்ளவுஸ் வந்து இது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுன்னு காட்டுறேன். முதுகில் வந்து ஒரே ஒரு பூ மட்டும் வர மாதிரி பண்ணிக்கிட்டேன் இந்த மாதிரி. ஏன்னா இது ப்ளூ கலருங்கிறதுனால கான்ட்ராஸ்ட்டாக வந்து எல்லோ கலர் போட்டுக்கலாம், பிங்க் கலர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி நம்மளுடைய விருப்பம் தானே, அது மாதிரி போட்டுக்கிட்டேன். கைக்கு வந்து ஒரே ஒரு பூ மட்டும் வர மாதிரி போட்டுக்கிட்டேன். இந்த கையில் போட்டுருக்கோம், இந்த கை தானா? ஓகே, கைக்கு போட்டாக்கா இந்த மாதிரி வரும் ஃபுல்லாக. ப்ளவுஸ் மேலே ப்ளவுஸ் போடுறதுனால உள்ளே போத மாட்டேங்குது, ஆனால் போட்டால் அழகாக இருக்கும். சரிங்களா? இந்த சாரீ வந்து எனக்கு போட்டேனுங்களா. அடுத்ததாக இதெல்லாம் ப்ளைன் சாரீ அப்படியே இருந்தது, அப்படியே வந்து எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து இது வந்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து தைச்சேன். இது ஒரு மயில் டிசைன் கொடுத்து தைச்சேன். இது எல்லாமே கேரளா சாரியில் பாருங்கள் உங்களுக்கு இருக்கும் இந்த மயில் டிசைன்லாம். கேரளா சாரியில் இருக்கும்போது நம்ம அவ்வளோ உன்னிப்பாக பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம இதே இது பட்டு சாரியில் போடும்போது அதுவே எவ்வளோ ஒரு லுக்காக இருக்குது பாருங்க. இது வந்து மயில் டிசைனு. இந்த டிசைன் காட்டு தம்பி. நீங்கள் இந்த டிசைன் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து போய் அங்கே அவங்ககிட்ட மிஷின் எம்ப்ராய்டிங் போடுறவங்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஏகப்பட்ட டிசைன் காட்டுறாங்க. அவங்ககிட்ட போய் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த டிசைன் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு முந்தி வந்து என்ன கலர்னாக்கா இந்த மாதிரி மயில். ஓகேங்களா? ஓகே. சின்னவளுக்கு ப்ளூ கலர் பிடிக்குங்கிறதுனால ப்ளூ கலரில் போட்டேன்.
ஓகே, இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த கலரு, இந்த கலர் ப்ளவுஸு. பின்னாடி வந்து இந்த மாதிரி வெறும் லீஃப் மட்டும், எதழ் மட்டும் வர மாதிரி, தோகை மட்டும், மயிலோட தோகை வர மாதிரி, கையில் வந்து ஒவ்வொரு மயில் இருக்கிற மாதிரி, ஒவ்வொரு மயில் இருக்கிற மாதிரி கையில் போட்டுக்கிட்டேன். இதுலேயுமே வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கோல்டு ஜரி வந்திருக்கணும், இல்லைன்னா பைப்பிங்காவது கொடுத்துருக்கணும். அது எதுவும் கொடுக்காம தைச்சிட்டேன். அதில் வந்து அப்படி பைப்பிங் கொடுத்து தைச்சிருப்பேன். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான், ஆனால் அதெல்லாம் உன்னிப்பாக பார்க்கறதா இதில். ஓகே, இந்த ப்ளவுஸும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து அடுத்த சாரி பார்க்கலாம். அடுத்ததாக இது வந்து வர்ஷாக்கு, அவளுக்கு வந்து கோல்டன் கலரில் எடுத்தேன், இந்த மாதிரி கலரில். இது வந்து திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க ஒருத்தர் பார்வதின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து இந்த டிசைனை வந்து சாரியில் போட்டுட்டு வந்தாங்க. இந்த மயில் டிசைனை, இந்த மயிலோட இந்த இது ஃபுல்லாக இந்த மயில் டிசைனை அவங்க வந்து எம் கையில் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்காக தைச்சி போட்டு வந்தாங்க. எனக்கு வந்து அந்த டிசைனை அனுப்பிச்சுடுங்க, நான் வந்து போடுறேன் அப்படின்னேன். ஆனால் இப்போ எனக்கு கை வலியாக இருக்கிறதுனால என்னால் போட முடியறதுக்கு டைம் இல்லாதனால தான் நான் இந்த டிசைனை கொடுக்கறதுக்காக தான் மிஷின் எம்ப்ராய்டிங் தைக்கவே போனேன். இந்த டிசைன் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு சரி இவளுக்கு ஒருத்திக்கு மட்டும் தைச்சா நல்லா இருக்காது, நம்ம மற்றவங்களுக்கு தைச்சிக்கலாம் அப்படின்னு 3 டிசைனாக தைச்சிக்கிட்டேன். இது வந்து ஃபுல்லாகவே அந்த அம்மா வந்து கையில் போட்டிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. கையில் போட முடியாதீங்க, நம்ம வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம் இல்லைங்களா. அப்படி கையில் போட முடியாதீங்க, இந்த மாதிரி கூட போட்டு நம்ம ஆசையை தீர்த்துக்கலாம். ஓகே, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வந்து இடையில பாருங்க, அப்படி லீஃப் இந்த மாதிரி வர மாதிரி போட்டிருந்தாங்க. மயிலோடைய இதில் தோகை வர மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்காங்க நடுகாண்ட. முந்தானி காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் பெரிய மயிலாக போடுங்கன்னு சொன்னேன் இதுக்கு. அதுக்கு சின்ன மயிலாக போட்டாங்க, இதுக்கு கொஞ்சம் பெரிய மயிலாக போட்டிருந்தாங்க. முந்தியில இந்த மாதிரி மயில், முந்தியில் இருக்கிற மயில் நல்லா எடுப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காப்பரில் வர இது வந்து இது இந்த சேரீயும் காப்பராக இருக்கிறதுனால இதில் எடுப்பாக இல்லை. இந்த கொண்டையெல்லாம் வந்து இதில் எடுப்பாக இல்லாமல் போயிருச்சு. ஆனால் இது பிங்காக இருக்கிறதுனால இதில் நல்லா எடுப்பாக இருக்குது பாருங்கள் இதில். அதனால் நம்ம கலர் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லைட் கலராக இருக்கணும். அதில் நம்ம எந்த கலர் நூல் போடுறோமோ அந்த நூல் வந்து எடுப்பான நூலாக இருக்கிற மாதிரி போடணும். அது மாதிரி நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணி போடுங்க. ஓகே, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சேரீ. எனக்கு பிடிச்ச சாரினா பிடிச்ச மயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இந்த மயில் வந்து என்னோட சாரிக்கு வரல. என்னோட சாரிக்கு வந்து பூ மட்டும்தான் வந்துச்சு. என் சாரிக்கு பூ தான் வந்துச்சு. அவளோட சாரிக்கு தான் இந்த மயில் போயிருக்குது, வர்ஷாவோட சாரிக்கு. எப்படி நல்லா இருக்கா? இதனுடைய ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கேன். இதில் வந்து இதே ஒரு மயில் ஒன்று கைக்கு, பின்னாடி வந்து ஒரே ஒரு மயில் தோகை மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன் இதனுடைய ப்ளவுஸுக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்ததாக போனஸாக ஒரு சாரி காட்டுறேன்.
இது வந்து ஒரு வெங்காய சருகு கலர் சாரீ. இது மாதிரி இருந்துச்சு. இது ஏதோ ஒரு டேமேஜ் சாரீ தாங்க இது. இந்த டேமேஜ் சாரீ தான் வந்து நான் வாங்கினேன் அவர்கிட்ட இருந்து, எங்கள் வீட்டுக்கார்ட்ட இருந்து. இந்த டேமேஜ் சாரியை எப்படி வந்து ரெடி பண்ணியிருக்கேன், நான் வந்து எப்படி தைச்சிருக்கேன் இதுக்கு ப்ளவுஸ் அப்படின்னு பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும், இப்படி கட்டம் கட்டம் போட்ட மாதிரி தான் இருக்கும். செல்ஃபாகவே ப்ளவுஸ் போட்டால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் செல்ஃபாகவே ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டேன். இதுக்கு வந்து இந்த கோல்டு கலரில் ப்ளவுஸ் எடுத்தேன். இந்த கோல்டு கலரில் இந்த ஜரி கலரில் ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து தைச்சது மட்டும் இப்படி தைச்சிக்கிட்டேன். போட் நெக்கில் முன்னாடி பாருங்கள் இந்த மாதிரி டிசைன் ஆகும். இது கட்டங்கிறதுனால இதில் எல்லாமே கட்டம் கட்டமாக இருக்குதுங்கிறதுனால இந்த மாதிரி கட்டம் கட்டமாக வச்சு தைச்சிக்கிட்டேன். முன்னாடி தோரண மாட்டம் அப்படி கட்டம் கட்டமாக வர மாதிரியும், பின்னாடி கைக்கும் பாருங்க அப்படி கட்டம் கட்டமாக வர மாதிரியும், பின் சைடும் போட் நெக்குங்கிறதுனால பின் சைடும் அப்படியே தோரணமாக அப்படியே வர மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தைச்சிக்கிட்டேன். ஏன்னா ஒரு சில சாரீஸ் வந்து செல்ஃப் ப்ளவுஸ் போட்டமாகவும் ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போடுறத விட செல்ஃபாக போட்டாலும் அழகாக இருக்கும். அதனால் இப்படி ஒன்று தைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்று தைச்சி வச்சுருக்கேன். இது கட்டும் போது தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இந்த 4 சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு, எந்த டிசைன் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். இந்த 4 சாரீ காட்டுறதுக்குள்ளே குபு குபு குபுன்னு வேர்த்து ஊற்றிருச்சு எனக்கு. ஏன்னா ஃபேன் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்ல, அதனால். ஓகே, அடுத்ததாக வந்து இது வீட்டில் இருந்த சாரீ. இந்த சாரியில் வந்து ஒரு டாட் விழுந்துருச்சு, அப்படியே ஒரு ரெண்டு இடத்துல ஓட்டை விழுந்துருச்சு. அந்த ஓட்டையை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக வேண்டி கொண்டு போய் எம்ப்ராய்டிங்காரங்கிட்ட கொடுத்து அவங்க வந்து அங்கங்கே பாருங்கள் பூ மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. பூ வச்சு கொடுத்து எக்ஸ்ட்ரா ரோஸ் மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. இது மாதிரி ஏதாவது சாரீ நம்மளுது ஏதாவது ஒன்று இதாயிருச்சு, ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம மிஷின் எம்ப்ராய்டிங் கொடுத்தா அதை வந்து அதையுமே ஒரு புது மாடலாக trending காக பண்ணிடலாம். எப்படிங்க, ஓல்ட் is கோல்டுங்கிற மாதிரி பழசையே நம்ம புது trending பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த மெரூன் கலரில் நான் ப்ளவுஸ் போட்டாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ளவுஸை வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த சாரீ இப்போ ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஓகே. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தாங்க. வந்ததும் பாருங்களேன் என்ன ஒரு சேட்டை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு. டேய் வயிற்றுல தானே வயிறு போயிட்டான். டேய் நோனியா ஸ்கூல் விட்டு வந்தோனிய தண்ணியில வந்து ஆட்டம் போடுறான். டேய் வாடா, வீடியோ அப்லோட் பண்ணு வாடா.
சரி வரேன்.
அப்லோட் பண்ணிட்டு கூட வந்து குதி வா. தண்ணி ஜில்லுன்னு இருக்குதாடா?
நார்மலாக தான் இருக்கு.
ஆ
நார்மலாக இருக்கு, ஜில்லுன்னு இல்லை.
ஆமாண்டா, வெத வெதன்னு தான் இருக்குது.
லைட்டாக சுடு தண்ணி மாதிரி.
தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ஆ.
தண்ணி வந்து டெய்லியுமே வந்து காட்டுக்கு கட்டிடுவோம். அதனால் வந்து ஒரு நாள் தண்ணி ஒரு நாள் வந்து அப்படியே ஸ்டாக் இருக்காது. பழைய தண்ணியே ஊற்றிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. நேற்றுக்கு ஏற்றின தண்ணி அப்பப்போ அப்படியே இறக்கிக்கிட்டே இருப்போம் காட்டுக்கு. அதனால் ஃப்ரெஷ்ஷான புது தண்ணி தான் இதில் தொட்டியில் இருக்கும் எப்போவுமே. சரி தம்பி, குளிச்சுட்டு சீக்கிரமாக வா, மேலே வா.
ஆ.
ஓகே. அழகாக பாரு, ஒரு காக்கா உட்காந்துட்டு இருக்குது மேலே. ஏண்டா சூப்பர்.
பார்த்தா சம்னேக்கு.
சாயந்தரமாக எங்கள் வீட்டுக்காரோடைய சித்தி வீட்டுக்கு தாங்க போயிருந்தோம். அவங்க பேத்திக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போனாக்கா அங்கே இந்த நாய்க்குட்டியை பார்த்தேன் நான். அவங்க வச்சுருந்தாங்க. அந்த நாய்க்குட்டிக்கு முகம் உடம்பு எல்லாமே முடியா இருந்துச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இப்போ பாருங்கள், பச்சை பயிர் வந்து நல்லா ஊறிடுச்சு. ராகி அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். இது கூட வந்து நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோம்னா இஞ்சி. நீங்கள் இஞ்சி போடுறதுனா போட்டுக்குங்க, இல்லாட்டா பூண்டு போடுறதுனா போட்டுக்குங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்குங்க. அது கூட வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். 3-4 மிளகா போதுமா தம்பி?
ம்.
ஓகே, வேறு எந்த காரமும் சேர்த்த போகிறதில்ல. இதை முதல்ல போட்டுக்கிட்டு இது கூட வந்து உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தக்கன உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை வந்து தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தோசை தானே சுட போகிறோம். அந்த தோசை சுடுறதுனால நம்ம எப்படி வேணாலும் அரைச்சிக்கலாம். ஓகே, அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் நான். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு.
சட்னி ஏட்டுங்குது.
இருக்கும்டா உனக்கு. இப்போ வந்து ஹெல்த்தான ஒரு தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். நார்மலாக தோசை சுடுற மாதிரி சூப்பராக தோசை வரும். ஆனால் என்ன தோசை இது?
Health dosa.
ragi dosa, Healthy dosa கிடையாது, ராகி ஹெல்த்தி தோசை. ஓகே, எங்க டிஃபன் ரெடி, வாங்க.
வந்துட்டேன். வா வா தியாவே.
ஏய் சூப்பராக வருதுப்பா தோசை வரு. இதுலேயே நம்ம வந்து ஆனியன் போடுறதுக்காக ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஆனியன் தோசையாகவும் சுட்டுக்கலாம். நம்ம சாதா தோசை, நம்ம எப்படி தோசை மாவுல தோசை சுடுறோமோ அப்படியே தான். மாவு புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது மட்டும் ஊற வச்சமாக்க போதும். ஓகேவா?
முன்னாடி யாராவது ரெண்டு பேர் உட்காந்துக்கிட்டா
ஓகே, இப்போ இதுக்கே நம்ம வெங்காயத்தை ஊற்றிடலாம். வெங்காய தோசையாக சுட்டுடலாம். வெங்காயம் போட்டு,
பெரிய வேலையை
பெரிய வெங்காய தோசை இல்லைங்க, சின்னதாக தாங்க வெங்காய தோசை சுடுறேன். அப்படியே பூண்டு பொடி இது, அவ்வளோதாங்க. இப்போ வந்து இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். என்ன பண்ணோம், ஏற்றுமே
ம்.
மூடி போட்டு வச்சிடணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். தோசையை கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துடலாம். இதுக்கு வந்து சட்னியே போதுமானது. ஓகே, நைட் டின்னர் நம்ம வீட்டில் என்ன?
ம், ம், ம். ராகி தோசை சட்னி.
சட்னி. ஓகே, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். அப்படியே வந்துருச்சு பாருங்க. அப்படியே நம்ம மூடி போடுவோம். இதை அப்படியே வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டமாக்கா போதும்.